வணக்கம் நண்பர்களே. இந்த ஆடு வந்து குட்டி போட்ட ஒரு இரண்டாவது நாள் வந்து அடித்தள்ளுதல் பிரச்சனை இருந்துச்சு. அந்த அரைப்பகுதியில் வந்து வெளியே ஒரு சதை மாதிரி, அந்த அடித்தள்ளுதல்னா ஒரு சதை மாதிரி வெளியே வந்துக்கிட்டே இருந்துச்சு. நான் அந்த பூண்டு மஞ்சள் அதில் வச்சு கழுவி விட்டுட்டு ஒரு தேங்காய் எண்ணெய் தடவி அந்த உள்ளுக்குள் தள்ளி விட்டேன். ஒரு மூன்று நான்கு தினங்கள் தள்ளி விட்டு அது மறுபடியும் மறுபடியும் திரும்ப திரும்ப அது வந்துக்கிட்டே இருந்துச்சு. ஒரு பெரிய தொந்தரவாக இருந்துச்சு. ஏன்னா அது வந்து வெளியில் வந்துருச்சுன்னு சொன்னாலே படுக்கையில் ஒரு முள் முள் குத்து மண்கள் உள்ளே போகும். சமயங்களில் காக்கா கூட குத்தி புண்ணாக்கிரும். அந்த மாதிரி புண்ணாக போச்சுன்னா ஒரு பெரிய குணப்படுத்தக்கூடிய ஒரு பெரிய சவாலான ஒரு பிரச்சனை அந்த பிரச்சனை வந்து. ஏன்னா அந்த கர்ப்பப்பையிலேருந்து அந்த அடித்தள்ளுதல் உருவாகிறது ரொம்ப ஒரு சிக்கலான ஒரு விஷயமா இருந்துச்சு. நான் தொடர்ச்சியாக வந்து ஒரு நான்கு தினங்கள் அந்த தண்ணி பூண்டு மஞ்சள் அரைச்சி அந்த தண்ணியை கழுவி விட்டு தேங்காய் எண்ணெயை வந்து அந்த பகுதியில் போட்டு அப்படி உள்ளே தள்ளி விட்டு வந்துக்கிட்டே இருந்தேன். அது முழுமையாக வந்து குணமடையலை. மறுபடியும் மறுபடியும் திருப்ப திருப்ப வந்துக்கிட்டே இருந்துச்சு. அப்புறம் நிறைவு நாளாக வந்து சிறியானங்கை ஒரு கைப்பிடி நைஸாக அரைச்சி அதை வந்து நல்லா வடிகட்டி அந்த இதழ் இதெல்லாம் தோல்கள் இல்லாமல் சுத்தமாக வடிகட்டி அதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா கெட்டியாக கரைச்சிக்கிட்டு அந்த ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு அந்த பகுதியை வந்து அதே மாதிரி மஞ்சத்தூள் சுத்தமான தண்ணியை வச்சு கழுவி விட்டுட்டு பின்கால் ரெண்டும் உயர்த்தி தூக்கி பிடிச்சிக்கிட்டு, அதாவது பின்கால் ரெண்டும் உயர்த்தி மேல் நோக்கி தூக்கி பிடிச்சிக்கிட்டு அந்த அடித்தள் பகுதியை சுத்தம் பண்ணி கழுவி விட்டுட்டு இந்த சிறியானங்கை அந்த மஞ்சத்தூளை அதில் முழுமையாக தடவி உள்ளுக்கும் ஊற்றி விட்டேன். உள்ளுக்கும் நல்லா ஊற்றி விட்டதுக்கு பிறகு மறுநாள் அந்த பிரச்சனை இல்லை. மறுநாள்லேருந்து இது வரைக்கும் அந்த பிரச்சனை இல்லை, குணமாயிருச்சு. நண்பர்கள் வந்து உங்களுக்கு அந்த பிரச்சனைகள் இருந்தால் உங்களுடைய கால்நடைகளுக்கு இந்த முறையையும் முயற்சி பண்ணி செய்து பாருங்கள். அதாவது அந்த பகுதியை வந்து அடித்தள்ளின பகுதியை வந்து சுத்தமாக, அதாவது காயம் பற்றாமல், கையில் உள்ள நகங்கள் குத்திராமல், ஒரு மஞ்சள் சாதாரண ஒரு மஞ்சள் மஞ்சளையே அரைச்சி, கிழங்கு மஞ்சளையே அரைச்சி அந்த முழுமையாக அந்த அடித்தள்ளின பகுதியை சுத்தம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு இந்த சிறியானங்கையும் சேர்த்து அரைச்சி அந்த அதில் தடவி உள்ளுக்குள் செலுத்தி விட்டு பாருங்கள். ஓரளவுக்கு அது அடுத்தடுத்த ஆட்டுகளுக்கு வரக்கூடிய ஆட்டுகளுக்கு அது குணமாகும் அப்படிங்கிற என்னுடைய நம்பிக்கை. என்னோடய ஆட்டுக்கு வந்து இது குணமாயிருச்சு. அதனால் வந்து மற்ற ஆட்டுகளுக்கும் இந்த வழிமுறையை கையாண்டா சிறப்பாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது முழுக்க முழுக்க என்னுடைய தனிப்பட்ட அனுபவம். அதாவது தனிப்பட்ட அனுபவங்கிறத விட முன்னோர்கள், தலை சிறந்த மூலிகை மருத்துவ நண்பர்கள் அவங்கள்ட்ட இருந்து கற்றுக்கிட்ட அனுபவத்தைப்படி நானாக முயற்சி செய்து இந்த மருத்துவத்தை செஞ்சு பார்த்தேன். வெற்றி அடைஞ்சிருக்கேன். இந்த வெற்றி அடைஞ்ச தகவலை நான் உங்களுக்கு பகிர்ந்துக்கிறேன். நீங்களும் ஒரு காலகட்டத்தில் நீங்கள் இந்த மருத்துவத்தை செஞ்சு பார்த்துட்டு நான்கு நண்பர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள், பகிர்ந்துக்கங்க இந்த தகவலை. நன்றி, வணக்கம்.